Hi all, welcome to our channel. It's new episode of my life. It's Tuesday morning. மார்கழி கடைசி செவ்வாய். என்னுடைய வழிபாடு முருகர் வழிபாடு ப்ளஸ் வெத்தலை தீபம். நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். நீங்கள் எத்தனை பேர் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்துட்டு நம்மளுடைய கடன் அடையிறதுக்கு இன்றைய காலகட்டத்தில் நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் கடன் வந்து அடைபடவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் புலம்பியிருப்போம். ஒரு 5 ரூபாய் வைத்து முருகனிடம் வழிபட்டால் 48 நாள் கண்டிப்பாக நம்மளுடைய கடன் வந்து பாதி குறைஞ்சிரும். ஸோ அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சம்பாதிக்கிறது எதுவுமே நம்ம கையில் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக புலம்பிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி வரவுக்கு ஏற்ற மாதிரி தான் செலவு பண்ணணும். அதிகமாக செலவும் பண்ணாதீங்க. பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கஷ்டப்படணும். ஸோ நீங்கள் வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சிக்கனமாக நம்மளால் இருக்க முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சிக்கனமாக இருந்து செலவு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கடனும் அடையும். மேலும் கடன் வாங்காமல் எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுறதுன்னு யோசிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்குடைய பக்தர்கள் அருணகிரிநாதர் வந்துட்டு அவர் மேல் முருகன் மேலே அதிக பற்று உள்ளவர். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அனுபூதி பாடல் எத்தனை பேருக்கு தெரியுன்றது எனக்கு தெரியல. அதில் வந்து 51 இது இருக்குது. ஸோ அதிலேருந்து 2 மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், சரிங்களா? செக் பண்ணி பாருங்கள். டெய்லியும் காலையில் வந்துட்டு இது வந்துட்டு பாராயணம் பண்ணுங்கள், சரிங்களா? நான் இது எப்படி வழிபடணும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு அதன்படி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு பாடல் வந்துட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச பாடல் தான், ஒரு பாடல் வந்துட்டு மேபி தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த ரெண்டுமே கொடுக்குறேன். ரொம்ப எளிமையான தமிழில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த 48 நாளும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. 48 நாள் வந்து நான்வெஜ் மட்டும் சாப்பிடாதீங்க, வெறும் அசைவமாக எடுத்துக்கோங்க, சரி? நம்ம பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதுக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ இந்த ஒரு 48 நாள் முருகருக்காக நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்து சாமி கும்பிட்டுக்கலாம். நீங்கள் விரதம் கூட இருக்க வேண்டாம். பழைய சாதமாக அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை, சரிங்களா? நீங்கள் மனசார வேண்டி நல்லபடியாக சாமி கும்பிட்டிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்கள் கடன்லாம் அடைஞ்சிரும். அது என்ன பரிகாரம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நம்ம வீட்டில் பச்சரிசி வச்சுருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சம் போல் எடுத்து மஞ்சளை தடவி அக்ஷதைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து பரப்பி வச்சுக்கோங்க. அது கூட வந்துட்டு ஒரு 5 ரூபாய் நாணயத்தை முருகர்கிட்ட வச்சு நல்லபடியாக மனசார வேண்டிக்கோங்க. அந்த அரிசியில் வந்துட்டு விளக்கு, அகல் விளக்குனாலும் சரி காமாட்சி அம்மன் விளக்குனாலும் சரி ஏற்றி நீங்கள் வந்து நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபம் இல்லை இந்த கூட்டி எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றி அதுக்குள்ளே 5 ரூபாய் நாணயத்தை போட்டுருங்க. 48 நாளும் அந்த நாணயம் அதுக்குள்ளே கிடக்கட்டும். வாரத்துக்கு ஒருக்கா நீங்கள் விளக்க விளக்கிட்டு அந்த திரும்ப அதே காயினை உள்ளே போட்டு நீங்கள் தாராளமாக சாமி கும்பிடலாம். சாமி கும்பிடும்போது ஓம் சரவண பவ அதை வந்து 108 தடவை சொல்லிக்கோங்க. கந்த சஷ்டி கவசம் படிங்க. அதுக்கு பிறகு நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கக்கூடிய மந்திரத்தை டெய்லி ஒரு முறை நீங்கள் வந்துட்டு காலையிலையும் சாயந்தரமும் சொன்னால் சரி, இல்லை எனக்கு காலையில் மட்டும் நேரம் இருக்கும், இல்லை எனக்கு சாயந்தரம் மட்டும் தான் நேரம் இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு 2 நேரமும் சொன்னால் பலன் சீக்கிரமாக கிடைக்கும். அதனால செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பிச்சிடுங்க. இல்லை என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஆரம்பிக்க முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை குளிகையில் வரும். ஏன்னா எந்த ஒரு கடனை நம்ம வாங்கியிருந்தாலும் அது குளிகை காலத்தில் அடைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடன் வந்துட்டு நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது செவ்வாய்க்கிழமை முடியல அப்படின்னா காலையில் 6 to 7 இருக்குது, மதியம் இருக்குது, நைட்டு இருக்குது. இந்த 3 நேரம் உங்களுக்கு எது வசதியான நேரமோ அந்த நேரம் பார்த்து நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்க. செவ்வாய்க்கிழமையில ஆரம்பித்து கரெக்டாக 48 நாள். பெண்களுக்கு வந்து தீட்டு வந்ததுன்னா அதை விட்டுட்டு அடுத்து வர நாட்களை வந்து கணக்கு பண்ணி 48 நாள் பண்ணிவிடுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலில் போயிட்டு நல்லா மனசார சாமி கும்பிட்டு அவர் முன்னாடி உக்காந்து 108 தடவை ஓம் சரவணபவ சொல்லிட்டு கந்தன் அனுபூதி பாடல் நான் 2 இது தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பாடலை நீங்கள் அவர் முன்னாடி நல்லபடியாக பாடி மனமுருகி வேண்டிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டே வாங்க 48 நாளும் கண்டிப்பாக முடியும். 48 நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் முடியலை அப்படின்னா 48 நாளுமே நீங்கள் வந்து அந்தந்த நாளில் காலையிலையோ இல்லை சாயந்தரமோ கும்பிட்டுக்கோங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து குளிகை நேரத்தில் கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். இந்த கடன் வந்து அடையும். அதே மாதிரி கடன் நீங்கள் திருப்பி அடைக்கும் போதும் நல்லபடியாக மனசார வேண்டிட்டு குளிகையில் வந்து அடைங்க, சரிங்களா? இதுக்கு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு இது. முடிஞ்சது அப்படின்னா கோயிலில் நீங்கள் உட்காந்துட்டு வெத்தலை தீபம் போட்டுட்டு வாங்க. இத்தனை வாரம், அதாவது 9 வாரம், 11 வாரம், 21 வாரம், இல்லை 48, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஒரு மண்டலமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து 48 செவ்வாய்க்கிழமை நான் உன் கோயிலில் வந்து நான் வெத்தலை தீபம் போடுறேன், என் கடனை அடைச்சி கொடு முருகா, எனக்கு எல்லாமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிடுங்க. கண்டிப்பாக இதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? அந்த 48 நாள் செய்கிறவங்க செய்யுங்க. வெத்தலை தீபம் போடுறவங்க 48 நாள் அந்த 48 வாரம் செவ்வாய்க்கிழமை போடும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் மேற்கொண்டு கடன் வாங்காமல் எப்படி நம்ம குடும்பத்தை சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சமாளித்து கொண்டுட்டு போகணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்துட்டு கடன் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எத்தனாவது வாரம் வெத்தலை தீபம், அநேகமாக 30 31 நினைக்கிறேன், சரியா தெரியல, நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நெய்வேத்தியமாக வந்துட்டு நான் பால் பச்சை பயிரை வச்சு பால் பழம், எலுமிச்சம் பழம் வந்து ராஜகனின்னு சொல்லுவாங்க. ஸோ நான் அதை வந்துட்டு வச்சு படையல் சாமிக்கு வந்துட்டு படைச்சி சாமி கும்பிட்டுருக்கோம். உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை நெய்வேத்தியமாக வச்சு மனசார வேண்டி அவர் முன்னாடி 2 சொட்டு கண்ணீர் விடுங்க. கண்டிப்பாக இதுக்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுக்கு. அழகன் ராஜன் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா என்னோடய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் உங்களுக்கு தர பார்க்குறேன். Thanks for வாட்சிங் my channel.